ஃபாத்திமா அம்மையாருக்கான பங்களிப்புகளை நிறைய சொல்லலாம். பத்ர் போர்க்களத்தில் முன்னூத்தி பதிமூன்று பேர் என்று நாம் படித்திருக்கின்ற அந்த யுத்த களத்திற்கு ஆண்கள் வேகமாக மிடுக்கோடு அணிவகுத்த போது தண்ணீர் புகட்டக்கூடிய, மருந்து தடவக்கூடிய மாபெரும் பணியில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இருந்தார்கள். எனவே யுத்த களத்தில் போர் வீரர்களுக்கு உதவக்கூடிய ஒரு செவிலியாக பயன்பட்டார்கள் என்று சொல்லலாம். போர்க்களத்தில் பங்கெடுத்துக் கொண்ட நன்மை, பத்ரிலே கலந்து கொண்ட பாக்கியம் இதன் வழியாக அந்த அம்மாவுக்கு கிடைத்தது. முஜாஹிதீன்கள் என்று சொல்லக்கூடிய போர் வீரர்களுக்கு நீர் புகட்டக்கூடிய வேலை செய்தார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. காலம் சுழன்றது. மதீனாவிலே ஹதீஜா அம்மையாருடைய வஃபாத்திற்கு பிறகு தனிமையாக வளர்ந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதினெட்டு வயதாக இருக்கிற போதுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்கப்படுகிறது. அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு வயது இருபத்தி ஆறு. இதுல இன்னொரு செய்தியும் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணம் முடித்த பல மனைவிமார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை மிகுந்த கண்ணியத்தோடு பாதுகாத்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஃபாத்திமாவை விட சின்னவங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை விட சின்னவர்கள். ஆயிஷா அம்மையாரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மையாரை திருமணம் செய்கிற போது வயது ஒன்பது. ஆனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வயதுல மூத்தவர்கள். இருந்தாலும் எல்லா மனைவிமார்களோடும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு மிகுந்த நெருக்கம், உறவு முறை இருந்தது. வழக்கமா மனைவிமார்களுக்கு யார் எதிரி அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, இந்த வீட்டுல போய் புகுந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் ஏதாவது சொல்லுவது, அவர்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு வருவது, இதுதான் வாடிக்கையா நடக்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எந்த மனைவியை குறித்தும் தவறுதலாக தந்தையிடத்துல பேசவும் மாட்டார்கள். அதே சமயத்தில் அந்த மனைவிமார்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பற்றி பேச மாட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் அந்த மனைவிமார்களுக்கும் என்ன உறவு? மகள் உறவு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மனைவிமார்கள்னா இவங்களுக்கு என்ன ஆகணும்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மகள். ஆனால் யாரோ மூத்த தாரமான ஹதீஜாவுக்கு பிறந்த மகள் என்று யாரும் பார்க்கல. எல்லாரும் தங்களுடைய மகளை போலவே பாதித்த பாவித்தார்கள். காரணம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் இருந்த அந்த நெருக்கம். எல்லா விஷயத்தையும் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணுவாங்க, ஆயிஷா அம்மாட்டையும் ஆலோசனை பண்ணுவாங்க. ஒரு தடவை நமக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கும், வெளியூர்ல இருந்து சில அடிமைகள், அடிமை பெண்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க, முஸ்லிம்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை பங்கு செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்காவது கொடுக்க போறாங்க. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீ போய் உங்க தகப்பனார்ட்ட உன்னுடைய வேலைகளுக்கெல்லாம் உதவியாக இருப்பதற்காக வேண்டி நீ கொஞ்சம் கேளு, ஒரு வேலைக்கார பெண்மணியை, ஒரு அடிமையை பணியாளாக கேளு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ கேட்டா தந்துருவார். போனார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் இல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, ஃபாத்திமா என்ன விஷயமா வந்த?
இதே நம்ம வீடுகளா இருந்தா என்ன நடக்கும்? இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், எனக்கும் எங்க அத்தாவுக்குள்ள விஷயம், நீ அதை கண்டுக்க வேண்டியதில்லை, நீ ஒண்ணு இதை கேட்க வேண்டியதில்லை, நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை என்று என்னென்னவோ முறைப்புகள் பேச்சுக்கெல்லாம் வரும் இல்லையா? இல்ல, அவர்களுக்குள் இருந்த ரிலேஷன்ஷிப், அவர்களுக்குள் இருந்த நட்பு எவ்வளவு தூரம் இருந்துச்சுன்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஆயிஷா அம்மாட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி சிரமமாக இருக்கிறது வீட்டுல, அதனால யாராவது ஒரு அடிமை பெண் கிடைத்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் கொடுக்கிற மாதிரி சொல்றாங்க, அப்படி இருந்தா ஒண்ணு வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தான் கேட்க வந்த விஷயத்தை ஆயிஷா அம்மாட்ட சொல்றாங்க. அதாவது அவர்களுக்குள் இருந்த நட்பு பாராட்டுகின்ற, ஆலோசனை செய்து கொள்ளுகிற, இதை இப்படி செய்யலாமான் இருக்கிறேன்னு கேட்டுக்கொள்ளுகின்ற ஒரு பரிவர்த்தனை அந்த மனைவிமார்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் இடையில இருந்தது. எந்த அளவுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகும் கூட அத்தனை மனைவிமார்களுக்கும் செல்லப்பிள்ளை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இன்னொரு செய்தி கூட உண்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய நடையும் ரெண்டு பேர்த்தையும் நடக்க விட்டா ஒரே மாதிரி இருக்கும். நடை பிந்தாது. பொதுவா ஒரு தந்தையிட்ட இருந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் ஒரே மாதிரி வரும், தந்தையிட்ட இருந்தும் தாயிட்ட இருந்தும். ரசூலுடைய நடை அப்படியே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்துல இருந்தது. அந்த நடக்கிற ஸ்டைல், இதை சொல்றதே ஆயிஷா அம்மா தான் சொல்றாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பிசிறு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடையில இருந்து மாற மாட்டார்கள், அதே போல இருக்கும். எல்லா விஷயத்தையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உட்பட மனைவி மகள்கிட்ட பரிமாறிட்டாங்க.
நமக்கெல்லாம் தெரிஞ்ச பிரபலமான சம்பவம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்துடைய நேரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கறதுக்காக வேண்டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தார்கள். வந்த இடத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற அந்த சூழ்நிலையை நினைத்து அழுதார்கள். கடைசியா கூப்பிட்டு ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ காதுல ஏதோ சொன்னார்கள் ரகசியம். உடனே அழுதார்கள். ஃபாத்திமா அழுதார்கள். என்ன சொன்னாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அழுதுட்டு இருக்கிறப்ப கூப்பிட்டு இன்னொரு செய்தி சொன்னாங்க. அந்த இன்னொரு செய்தியில ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரித்தார்கள். இங்க இருக்கிற மனைவிமார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உட்பட பல மனைவிமார்களுக்கு இது ஆச்சரியம், என்னன்னு தெரியல. ஏதோ கூப்பிட்டு காதுல சொன்னாங்க, இந்த பொண்ணு அழுகுது. அதுக்கப்புறம் அழுதுட்டு இருக்கிற பொண்ணை திரும்ப கூப்பிட்டு ஏதோ காதுல சொல்றாங்க, இந்த பொண்ணு சிரிக்குது, இது என்னன்னு தெரியலையே, சரி கேட்டுருவோம்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உடனே கேட்டாங்க, ஃபாத்திமா அம்மா உங்க தகப்பனார் உங்ககிட்ட என்ன சொன்னார்? சொன்னாங்க, லம் அகுன் அஃஷி சிர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட சொன்ன ரகசியத்தை நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இது ரகசியம், இந்த ரகசியத்தை நான் வெளியிட விரும்பலன்ட்டாங்க. உண்மையாகவே அந்த ரகசியத்தை அப்போதைக்கு காப்பாற்றியாக வேண்டும், எனவே அப்படி பதிலும் சொல்லிவிட்டார்கள். எல்லாரும் விட்டுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் வஃபாத்தானதற்கு பிறகு மீண்டும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஏன்னா ரெண்டு பேத்துக்கு இடையில தோழமை, தோழிகளைப் போல பழகினார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும். இப்ப கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் தான் வஃபாத் ஆயிட்டாங்களே, இப்ப சொல்லு, என்ன சொன்னப்ப நீ அழுத? உன்னை அழுதுட்டு இருக்கிறப்ப என்ன சொன்னப்ப நீ கூப்பிட்டு எதுக்கு சிரிச்ச?
சொன்னாங்க, முதல் தடவை என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, வருஷத்துல எப்பவும் ஒரு தடவை திருக்குர்ஆனை என்னிடத்திலே முழுமையாய் ஓதி காட்டக்கூடிய ஜிப்ரீல் இந்த வருஷம் ரெண்டு தடவை ஓதி காட்டினார். அது நான் வஃபாத்தாகி போய்விடுவேன் என்பதற்கான அறிகுறியாக நான் நினைக்கிறேன்
என்று சொன்னார்கள். அப்போது நான் அழுதேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பிரிவை நினைத்து அழுதேன். கொஞ்ச நேரத்திலேயே கூப்பிட்டு ரெண்டு வரி வருகிறது ஹதீஸில், அமா யுர்தீகி அன் தகூனி சய்யிதத் அஹ்ல் நிசாயி அஹ்லில் ஜன்னா. ஏம்மா, சுவனத்தின் தலைவியாக ஆகக்கூடிய வாய்ப்பு உனக்கு இருக்குதுன்னா நீ அதை பொருந்திக்க மாட்டியா என்று கேட்டார்கள். நான் சிரித்து விட்டேன். சுவனத்து பெண்கள் அத்தனை பேருக்கும் தலைவின்னா இன்னொரு இதுல இப்படி வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இன்னைக்கு அஸ்ரஉ அஹ்லி லுஹூகம் பி, எனக்கு பின்னால் என்னிடத்திலே வந்து சேரக்கூடியவர்களில் நீதான் சீக்கிரம் வந்து சேருவாய் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை சொன்ன உடனே நான் சிரிச்சிட்டேன். சிரித்தார்கள். இதுதான் நடந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு சொன்னார்கள். உண்மை என்னவென்றால், இன்னைக்கு யாராவது இப்படி சிரிச்சிருவாங்களா? ரெண்டு விஷயம் நம்ம அடிக்கடி இதை நினைச்சு பார்க்கணும். ஒண்ணு என்னன்னா, யாராவது மௌத்தா போறவங்க பக்கத்துல இருக்கிற மகனோ மகளோ பேரனோ பேத்தியோ யாரையாவது கூப்பிட்டு எனக்கு பின்னாடி நீ தான் ஃபர்ஸ்ட் மௌத்தா போவ இந்த வீட்டுல அப்படின்னு முதல்ல சொல்ல முடியுமா? சொன்னா இஸ்ராயல் மௌத்தாகிறதுக்கு முன்னாடி நாம மௌத்தாகிறோம். யாரும் சொல்ல முடியாது அப்படி. சரி, நாம சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னா அதை கேட்டுட்டு சிரிக்கிறவங்க யாராவது நம்மள உண்டா? நீ மௌத்தா போயிருவேன்னு சொன்னா இடிஞ்சு போய் அப்படியே உட்காந்துருவோம். என்ன இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்களேன்ட்டு சிரிக்கிறார்கள். அதுதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. எவ்வளவு தூரம் அல்லாஹ் ரசூலின் மீது மஹப்பத்து இருந்தா, பிரியம் இருந்தா, நீ மௌத்தா போயிருவோமான்னு சொன்னதுக்கு அப்புறம் சிரிப்பு வரும். எனவே சொல்லக்கூடிய தகுதியும் அங்கே ரசூலுக்கு இருந்தது. அதை வாங்கக்கூடிய தரத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவும் இருந்தார்கள். அற்புதமான கணவனுக்கும் மக்களுக்கும் தேவையான எல்லா கடமைகளையும் நிறைவாக செய்து முடித்த அற்புதமான பெண். உலகத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்ந்து முடிச்சது எவ்வளவு தெரியுமா? வெறும் இருபத்தி எட்டு வருஷம். இருபத்தி எட்டு வருஷம். கல்யாணத்துக்கு அப்புறம் பத்து வருஷம், பத்தே ஆண்டு காலங்கள். ஆனால் வரலாற்றில் பல நூறு ஆண்டுகள் நின்று நிலைக்கக்கூடிய அளவுக்கு மாத்திரமல்ல, உலகத்து பெண்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இன்றைக்கும் நீங்கள் ஃபாத்திமா போல் வாழ்க என்று சொல்லப்படுவதற்கு தோதுவாய். மணமக்களை வாழ்த்துகிற போதெல்லாம் அலியும் ஃபாத்திமாவும் ரலியல்லாஹு அன்ஹுமா போல் வாழ்க என்று சொல்லுவதற்கு தோதுவாக ஒரு குறுகிய காலத்தில் நல்ல வாரிசுகளை உலகத்திற்கு தந்து அவர்களை அற்புதமான சாலிகான குழந்தைகளாக உருவாக்கம் செய்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நமக்கு பல்வேறு வகைகளும் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இல்லங்கள் தோறும் ஃபாத்திமாக்களை உருவாக்கி தருவானாக. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீரம், விவேகம், துணிவு, இபாதத், பொறுமை, பிள்ளை வளர்ப்பு அனைத்து நலன்களிலேயும் ஃபாத்திமாவை போல் திகழக்கூடிய பெண்மணிகளை எல்லாம் வல்ல இறைவன் சமுதாயத்திற்கு தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.